இன்னைக்கு வெள்ளாடு வைக்கிறது, மேய்க்கிற வேலை. அம்மாடி. நல்லா. இதுதான் ஒத்தையடி பாதை, மலைக்கு மேலே ஒரு பாதை. அடுத்து இந்த பாதையில் இப்படியே போனால், உருதுல கொரண்டை என்னுவோம், எங்கள் ஊர் சைடு கெலக்கா பழம் என்னுவாங்க. மதுரை சைடு, நம்ம ஊர் சைடெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி தெரியலை. இதோ இந்த மரம் தான் ஃபுல்லாக முள்ளாக இருக்கும். இதோ இந்த காய்கள் நல்லாயிருக்கும், புளிப்பாக இருக்கும். பழுத்துருச்சுன்னா வந்து கொஞ்சம் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். நவாப்பழம் டேஸ்ட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சூப்பராக இருக்கும். நம்ம ஊருக்குள்ளே சில நூறு கொடுத்து பல எவ்வளோ தான் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டாலும், நம்ம வச்ச மரத்தில் ஒரு பழம் காய் வந்துருச்சுன்னா அதை பறித்து சாப்பிட்றது தனி டேஸ்ட்டு தான். ஆமாம், இப்போ தான் அங்கங்கே பிஞ்சுங்க இருக்குதுங்க. இன்னும் ஃபுல்லாக வரலை. வந்ததுக்கப்புறமா நம்ம சாப்பிட முடியாது. யாருக்காச்சும் கால் பண்ணி பறித்து சாப்பிடுங்கன்னு சொல்லிக்கிற வேண்டியது தான். இதோ எல்லா இடத்துலையும் பிஞ்சுங்க தான் இருக்குதுங்க. நல்லாயிருக்கும். இது சுமார் ஒரு 7-8 வருஷமாக இருக்குது. நான் இப்போ தான் இதில் வந்து முத முத இதில் வந்து இந்த பழங்கள் இருக்கிறத பார்த்துருக்கேன். முள்ளெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக, ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். ரொம்ப கவனமாக வந்து பறிக்கணும். மரத்தை பார்த்துக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. வாவ், இங்கே பார்த்தீங்களா, எங்கள் வயலில் மயில் எல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்குது. இங்கே பாருங்க, நிறைய மயில் இறகுகள் அங்கங்கே கிடக்குதுங்க. ரெண்டு.
वहाँ एक है ना, वहाँ एक है, देखो, वहाँ अंदर, अंदर अब एक है।
ஆ, இதோ இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. வாவ், மயில் இறகுகளை சேகரிச்சாச்சு. அடுத்து ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு, அண்ணே ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு இதோ வீட்டுக்கு வந்துருச்சுங்க. சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே நைட்டுக்கு இங்கே தூங்கிடுவாங்க. அது குட்டி மாடு, இது வந்து பெரிய மாடு. இவரும் குட்டி மாடு தான், அவர் தான் பெரிய மாடு. இவங்கெல்லாம் கோழிகள்.
நெல் வயலில் சப்தத்தை கேட்டிங்களா? அந்த சப்தமே ஒரு தனி ரம்மியமாக இருக்குது. இந்த தவக்களை கத்துறது. ஃபுல்லாக நெல் வயல். இதோ தவக்களை. நடக்கும்போதே கீழே பார்த்து தான் நடக்கணும். குளிர் காலனால தவக்கலைங்க நிறைய இருக்குங்க. இன்றைக்கி நைட்டு நம்ம தங்கக்கூடிய இடம் இதோ இதுதான். ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை. நைட்டில் வந்து காட்டுப்பன்னி வந்து நிறையா வருதுன்னு காவலுக்காக ஒருத்தவங்க வந்து தங்குவாங்க. எப்பயுமே எங்களுடைய அஞ்சா நெஞ்சம், எங்களுடைய மூத்த அண்ணன் தான் வந்து என்ன செய்வாங்க, தங்கி இருந்து பார்த்துக்கிருவாங்க. இன்றைக்கி நைட்டு நம்ம தங்கலான்னு சொல்லி இருக்கேன். வீட்டில் விடுறாங்களான்னு தெரியல. இதோ இங்கே தான் தங்குறது. இவ்வளோ தான். இதுக்குள்ளே தூங்கிடுவோம். நைட்டில் காட்டு பன்னி வந்தால் எந்திரிச்சு போய் விரட்ட வேண்டியது தான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை போட்டிருக்கோம். அதை நோண்டி சாப்பிட்றதுக்காக வருங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.